தொடர்ந்து புதுச்சேரி சென்னையை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய டிட்வா புயல் காரணமாக சென்னை வானிலை ஆய்வு மையத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த பகுதியிலலாம் 20 சென்டிமீட்டருக்கு மேல வந்து மழை வந்து இன்று இரவு வரைக்கும் பதிவாகும்னு சொல்லியிருக்காங்க, இன்று முழுக்க. அதே போல திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அப்புறம் சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அப்புறம் காஞ்சிபுரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை இந்த மாவட்டங்கள்லாம் 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை வந்து பதிவாகலாம், இன்று இரவு வரைக்கும் பதிவாகலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல நம்மளுடைய கரூர் மாவட்டம், அப்புறம் நாமக்கல் மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அப்புறம் திருப்பத்தூர், வேலூர் இந்த மாவட்டங்கள்லாம் 10 சென்டிமீட்டர் கிட்ட இன்னைக்கு இரவு வரைக்கும் மழை பெய்யும்ட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த டிட்வா புயல் புதுச்சேரியை நோக்கியே நகர்ந்து வருகிறது. நாளைக்கு காலைக்குள்ள புதுச்சேரி வந்துடும், நாளை மாலைக்குள்ள மகாபலிபுரம் வரும், நாளை இரவு திங்கக்கிழமை காலைக்குள்ள இது சென்னைக்கு நெருக்கமா வரும். அதனால தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மழையுடைய தீவிரம் இப்ப நான் சொன்ன பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்துக்கு தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. இதை தான் நம்ம சென்னை வானிலை மையம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இதே போல செய்திகளை கேட்க மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நன்றி.